மக்களே, கண்டிப்பா நம்ம தமிழ் பிக் பாஸ் பார்க்கிற உறவுகள், பிக் பாஸ்னாலே மொழி தேவையில்லை. பிக் பாஸோட வெறியர்களுக்கு என்ன மொழியா இருந்தாலும் பரவாயில்ல, பிக் பாஸ் அப்படின்னு அந்த ஒரு பார்க்குற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. திருவிழா அப்படின்னாலே நம்ம நல்ல மனிதர்கள் சில பேர் இருப்போம் இல்ல, எந்த திருவிழாவா இருந்தாலும் சரி, அது கோயில் திருவிழாவா இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சகோதரரோட திருவிழாவா இருந்தாலும் சரி, கத்தோலிக்க கிறிஸ்தவ சகோதரரோட திருவிழாவா இருந்தாலும் சரி, அந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற நல்ல உள்ளங்கள் மாறி பிக் பாஸ்னாலே என்ன மொழினா கூட தேவையில்லை, மொழி தெரியாட்டியும் பரவாயில்ல, பிக் பாஸா சரி பார்ப்போம் அப்படின்னு பார்க்கிற அந்த உறவுகள் வந்து இப்ப எல்லா பிக் பாஸையும் பார்த்து கொண்டான் இருக்காங்க. அதுல முக்கியமா மொழி தெரிந்து தெரியாத, மீடியால இருந்து மீடியால இல்லாத பல நண்பர்களும் வந்து பிக் பாஸை வந்து பாக்குறாங்க. அதுல ஒரு பக்கம் மலையாள பிக் பாஸ் நான் பேசி அறிந்த வட்டாரம் வரைக்கும் என்னோட மீடியா நண்பர்கள், என்னோட பிக் பாஸ் பாக்குறவங்க, வேற சில பேரு பல பேரு கேள்விப்பட்ட வரைக்கும் பயங்கரமான ஒரு அடி, சரிங்களா, பிக் பாஸ் மலையாளம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸ், அது வந்து நாகார்ஜுனா சார் அவர்கள் படாத பாடுபடுறாங்க. பிக் பாஸ் தெலுங்கு வரலாற்றுல ப்ரொமோக்கு, அதாவது இப்ப ஒவ்வொரு முறையுமே வீக்கெண்ட்ல ப்ரிவியூ வந்து பண்ணுவாங்க தெலுங்குல. அதுக்கு வந்து அதற்கு முதல் போன கான்டெஸ்டன்ட் வந்து அந்த ப்ரிவியூ மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த கொஸ்டின் கேட்கறது, கேள்வி கேட்கறது, எவிக்ட் ஆனவங்களை இன்டர்வியூ பண்றது, அப்படியான விடயங்கள் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஒரு 3 ப்ரொமோ வரும், அதுவும் 2 நிமிடம் 1.5 நிமிடம் அப்படின்னு மாதிரி அதிகமாக தான் போடுவாங்க. இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா 4 ப்ரோமோ 3 ப்ரோமோவே போட ஆரம்பிச்சுட்டாங்க. அது தாண்டி இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த ப்ரோமோல எக்ஸ்பிளனேஷன் பண்றது. இந்த ப்ரோமோ எதுக்கு வந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் இதை கேட்டாங்க, இது ஏன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஷார்ட்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் காட்சிகளை வந்து போட்டு கொண்டிருக்காங்க. ஏன் இந்த நிலைமை அப்படின்னா அங்கேயும் ஃபர்ஸ்ட் வீக் அடி பயங்கரம். காரணம் யாருன்னா மலையாள பிக் பாஸ் அடி ஏன் வாங்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா தெலுங்கு பிக் பாஸ் அடி ஏன் வாங்குது அப்படின்னா அதுக்கு காரணம், எப்பா காமனர்ஸை தூக்கி போடுப்பா, பொதுமக்கள் இருந்து எடுத்து போடுப்பா, இந்த செலிபிரிட்டி எல்லாம் வேணாமா அப்படின்னு இந்த சில பேர் கூவுனாங்கல்ல, அவங்களோட கூவலை நம்பி அக்னி பர்ஷான ஒரு ஷோவை வச்சு அதுக்கு காசை போட்டு சரி செலிபிரிட்டி கொஞ்சம் காமனர்ஸ் கொஞ்சம் அப்படின்னு மாதிரி போட்டாங்க Star மாவு. அடி பயங்கரம், சரிங்களா? ஸோ எப்பயுமே பொதுவான ஒரு இது ஒன்று இருக்கு மக்களே, செலிபிரிட்டி அப்படின்னு பார்க்கக்குள்ள அவங்க ஒன்றும் வானத்துல இருந்து வரையில, நம்மள மாதிரி ஒரு டைம்ல சாதாரணமா இருந்து சொந்த திறமையால முன்னேறி பல அனுபவங்களை பெற்று அவமானங்களை தாண்டி அதன் மூலம் வந்தவர்கள் தான் இன்று செலிபிரிட்டியா இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை ஷோக்குள்ள போய்க்குள்ள அவங்களுக்கு தெரியும் அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி என்டர்டெயினா கொண்டு போறது, எப்படி மக்களோட பல்ஸ் இந்த நேரத்துல மக்களோட மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணும், எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும், ஒரு படை ஒன்று இருக்கும். அது அவங்க செலிபிரிட்டி என்றதுக்காக வரையில, அவங்க ஒவ்வொரு வருஷமும் பல தடைகளை தாண்டி வரைக்குள்ள ஒரு ஒரு கூட்டம் சேர்ந்தது. அப்ப இப்படிப்பட்ட செலிபிரிட்டிகள் ஷோக்கு வரைக்குள்ள அவங்கள பார்க்கறதுக்குன்னே ஒரு மக்கள் இருக்கும், அவங்கள கொண்டாட ஒரு மக்கள் ஒன்று இருக்கும். அப்ப செலிபிரிட்டி அதிகமா போவைக்குள்ள ஆட்டோமேட்டிக்காவே மக்கள் பிக் பாஸை பாக்குறோம் அப்படின்றத தாண்டி இவர் வர்றாங்க. இப்ப ஜனனி அசோக்குமார் வர்றாங்க, அவங்களுடைய ஃபேன் பேஸ் இருக்கும். இங்கால உமேர் வர்றாரு, அவருடைய ஃபேன் பேஸ் இருக்கும். ஸோ அப்ப இப்படி அசீம் வர்றாரு, அசீமோட ஃபேன் பேஸ் இருக்கும். அர்ச்சனா வர்றாங்க, அவங்களோட ஃபேன் பேஸ் இருக்கும். அதுவும் வெளிநாடுகள்ல இருந்து அங்கே ஒரு பிரபலமானவர்கள் வரைக்கும் அந்த நாட்டுக்காரங்க பார்ப்பாங்க. ஸோ அப்ப இதுதான் வந்து ஒரு தேவை, சரிங்களா? யாருன்னே தெரியாத நபர்களை ஒரு 20 பேர்ல ஒரு 10 பேரை யாருன்னு தெரியாத நபர்களை போட்டாலோ இல்ல 15 பேரை போட்டாலோ நம்மளே குழிய தோண்டி அதுக்குள்ள நம்மளே படுத்துக்கிட்டு நம்மளே மூடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதைத்தான் ஸ்டார்மா பண்ணியிருக்காங்க. படாத பாடுபடுறாங்க, சரிங்களா? தூக்கி எழு விடுறதுக்கு இந்த நேரத்துக்கெல்லாம் போன சீசன் அதுக்கு முதல் சீசன்லாம் நாகார்ஜுனா சாரோட ப்ரோமோவை வந்து 1 மில்லியன் 2 மில்லியன் 3 மில்லியன் போய்கிட்டே இருக்கும். வீக்கெண்ட் எபிசோடோட ப்ரோமோலாம் 1 மில்லியன் 2 மில்லியன் போகும். இப்போ வீக்கெண்டோட இது 4 லட்சம் 5 லட்சம் தாண்டுதே இல்லை. நாகார்ஜுனா சாரோட ப்ரோமோ கூட இன்னும் 1 மில்லியன் அடிக்கல, அப்படி இருக்கு நிலைமை. ஸோ அதான் மக்களோட மைண்ட் செட். யாருப்பா இது தெரியலையே என்னதே அப்படின்னு மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இந்த கழுத கதை தான். கழுத கதை எப்படின்னா, புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு கழுதையில போறாங்க, 4 பேர் இருக்காங்க. போய்க்குள்ள எப்பா 3 பேரும் நடந்து போறீங்களே, கழுதை தான் சும்மா இருக்குல்ல, 2 பேர் ஏறி போங்க அப்படின்னு. கொஞ்சம் தூரம் போனோடனே இன்னொருத்தர் சொல்லுவான், எப்பா அறிவு இருக்காப்பா, உழவு பெரிய பாரமான நீங்க 2 பேருமே இதுல ஏறி இருக்கீங்க, அது கழுத பாவம் இல்ல, ஒருத்தர் இறங்குங்க அப்படின்னு. அப்படியே ஒருத்தர் இறங்கி போய்க்குள்ள இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே திரும்ப சொல்றாங்க, ஏம்மா நீ எவ்வளவு பெரிய பாரமா இருக்க, அது பாவமா எப்படி நடக்குது பாருமா, இறங்குமா அப்படின்னு. அங்கால போனோன்னா திரும்ப ரிபீட்டு, எப்பா அறிவில்லையா, கழுதையில ஏறி போங்கப்பா அப்படின்னு. ஸோ அப்ப ஊரு வாயி ஆயிரம் சொல்லும், ஆனா நமக்குன்னு சில பிரைன் இருக்குல்ல, அதை பண்ணா தான் வந்து சக்சஸ் ஆகும். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அதெல்லாம் கேட்டோம்னா சரி வராது. அதுக்கு உதாரணம் தெலுங்கு பிக் பாஸ் படுற பாடு, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னொரு ப்ரோமோ தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்கள், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ணனா அவங்களோட பேரு லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் அவர்கள். ஸோ அவங்கள்ட்ட மக்கள் தரப்புல இருந்தும் நம்ம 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 நண்பர்கள், நம்ம மீடியா நண்பர்கள் எல்லா வயசு தரப்புலையும் இருக்காங்க, சில பல பேர் இருக்காங்க. அப்ப நம்ம பேசக்குள்ள அவங்க கிட்ட சில கேள்விகள் வந்து கேட்க இருக்கு, சரிங்களா? மக்களோட கேள்விகள் தான் அது. என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். மக்களோட கேள்விகள் அப்படின்றத விட ஓகே, நான் கேட்கக்குள்ள உங்களுக்கு வந்து புரியும். இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் விஜய் டிவியோட பிக் பாஸ் சீசன் 9க்கு வந்து இப்ப கிராண்ட் லான்ச் வந்து ஒன்று போட்டுட்டாங்கல்ல. ஸோ அப்போ இனிமேல் வந்து ப்ரோமோ வராது, டைரக்டாவே ஷோ தானா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வேற ஒரு ப்ரொமோ ஒன்று வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ குக் வித் கோமாளி ஃபினாலே வந்து 28 என்னவோ வர இருக்கு. ஸோ அதோட ஷூட்டிங் வேற இருக்கு. Vijay television அவார்டு அது முடிஞ்சிருக்கு. ஸோ அப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவருடைய ஸ்டைலு, அவர் வந்து இந்த பிரம்மாண்டத்தை விரும்ப மாட்டாரு. அந்த ஷோவோட ஹார்ட் ஒர்க் தான் பேசணும், மக்கள்லாம் நமக்கு பிஆரா இருக்கணும், பப்ளிசிட்டி பண்ணணும், நம்மளோட ஷோ பிடிச்சு அப்படின்னு உறுதியா இருக்கிறவர் சேதுபதி அண்ணா அவர்கள். அதை பற்றி நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இனி இதுக்கு ஒரு ப்ரோமோ வராதா, இதை பற்றி அவங்க தரப்புல இருந்து பண்ண மாட்டாங்கன்னா பண்ணுவாங்க. பட் இதுக்காக செலவழிச்சு இப்ப தெலுங்குல பண்ண மாதிரி அப்படி இப்படி செட்டெல்லாம் போட்டு அப்படி வராது, ப்ரோமோ வரும். Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஸ்டைல அடுத்த வீக்கு இல்ல நடுவில் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி ப்ரோமோ வரும் அப்படின்றது தகவல், இல்ல ஞாயிற்றுக்கிழமை அப்படி ப்ரோமோ வரும் அப்படின்றது தகவல், சரிங்களா? ஸோ இது எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கு மக்களே. எதிர்பார்ப்பு இல்லாமல் போய்க்குள்ள ஒரு விடயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை விட சக்சஸ் எதுவுமே இல்லை. எதிர்பார்க்கு போய் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு போய்க்குள்ளதான் எல்லாமே பிழைக்கிறது. அப்ப இது வந்து விஜய் டிவியும் சரி சேது அண்ணாவும் சரி அவங்க போற ட்ராக்கு சூப்பர் பிக் பாஸ் சீசன் 9ல. ஓகே, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் அவர்கள். ஸோ நம்ம நண்பர்களோட பார்க்கக்குள்ள என்னோட வெளிநாட்டு நண்பர் ஒருத்தர் கேட்டாங்க, Danny bro, she is a lawyer, she is a judge, retired judge, or she is a police department, or she is a lawyer, who is she? நான் சொன்னேன் she is an actress அப்படின்னு. What? Actress? Yeah, she is an actress. She is did a Tamil movies, Malayalam movies, she is an actress அப்படின்னு சிரிச்சாரு. ஏன் கேட்டார் அப்படின்னா, இவங்க வந்து இந்த ஒரு ஏதோ சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு ஷோ நடத்துவாங்கல்ல, என்ன ஷோ அது, எனக்கு பேர் வர இல்லை. அந்த ஷோல வந்து இவங்க நடுவுல உட்கார்ந்து இருந்து போட்டு இங்கால ஒரு தரப்பு இருக்கு, அங்கால தரப்பு, ஏ நீ பேசாத, இப்படி பேசலாமா, உனக்கு என்ன இது அப்படின்னு. ஸோ அப்ப அதை பார்த்துட்டு அவங்க நினைச்சிட்டாங்க போல இருக்கு, இவங்க ஏதோ judge, retired judge, retired lawyer, police டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க ஓ சம்திங் லைக் பெரிய இது அப்படின்னு. ஆக்ட்ரஸ் அப்படின்னோடனே மூச்சு பேச்ச காணோம். நிலைமை அப்படி இருக்கு மக்களே. சரி, அதுவும் அவங்க வந்து சமூகத்துக்காக பொது நலமா பண்றாங்கன்னா காசு வாங்கி போட்டு அந்த ஷோ நடத்துறதுக்கு அவங்களுக்கு காசு. அப்ப அந்த காசை வாங்கி போட்டு காசுக்காக தான் அவங்க பண்றாங்க. மேம் ஃப்ரீயா பண்றீங்களா மேம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு வாங்க மேம் அப்படின்னா வரமாட்டாங்க. கண்டிப்பா வர மாட்டாங்க, யாருமே போக மாட்டாங்கல்ல. நம்ம கோட்டு ஷூட்டு போட்டுட்டு இருக்கிற கோபிநாத் அவர்கள் கூட போக மாட்டாரு. ஸோ அவருக்கும் காசு வேணும்னு அப்படியே தான், மற்றபடி என்ன சமூக அக்கறையா சத்தியமா இல்லை. ஸோ அப்ப ஸோ இவங்களுக்கு ஒரு காசு, அதே நேரத்துல சும்மாவா நாட்டாமன்றத படத்துல பார்த்துருப்போம், நிஜத்துல இவங்களுக்கு ஒரு ஷோ கிடைக்கல, அப்படி ஒரு புகழ். அதுதான் இப்ப பல பேருக்கு லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் பல பேர் எத்தனை பேர் நினைச்சு கொண்டிருக்காங்களோ தெரியல. She's a judge, she's a lawyer, she's an actress ma'am. Okay, so அப்ப பல பேர் வந்து அப்படி நிற்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல. அவங்க ஒரு காசுக்கு ஒர்க் பண்றாங்க, சரியா? காசு கொடுக்குது, நீங்க உட்காந்து சேர்ல இருக்கணும், இங்க ஒரு தரப்பு பேச, இங்க ஒரு தரப்பு பேச, நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதுல கூட இருக்கு, அது நல்ல பேக்ரவுண்ட் இல்லாதவங்களை தான் கொண்டு வந்து விடுவாங்க. சொல்வதெல்லாம் பொய்யா, என்ன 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 ஷோ அது அது. ஸோ அப்ப சொல்வதெல்லாம் ஏதோ ஒன்று ட்ரூவா? எனக்கு சத்தியமா பேர் தெரியல. அப்ப இவங்கட முகம் தெரிஞ்சதில்ல. அப்பதான் டக்குன்னு பார்த்தேன் அந்த ஷோவு. அப்ப பார்க்கக்குள்ள நம்ம ஏதோ போச்சுது, நண்பர் கேட்டார் இந்த ஷோவை காமிச்சிட்டு. அப்ப அதுல பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கெல்லாம் பெரிய பவரான பேக்ரவுண்ட் இருக்காது, நல்ல பதவியில இருக்க மாட்டாங்க, பெரிய பேக்ரவுண்ட் இருக்காது, காசு பணம் இருக்காது. ஏன்னா அப்படியே இருக்கணும், தொட முடியாதுல்ல. தொட முடியுமா? தொட்டு பாப்பியா? தலைவர் சொல்றாரு தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொட முடியுமா? முடியாது. அப்ப யார் மேல கை வைக்க முடியும்? இந்த ஒரு அறிவு இல்லாதவங்க. அவ இல்லம்மா, ஆமா சாமி, இல்லைங்க, இங்க பாருங்க, அப்படியானவங்களை தேடி பிடிச்சு கொண்டு வந்து வச்சு போட்டு நடத்த வேண்டியது. அப்பதானே ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, போகவே முடியாது. எங்க போறது, என்ன பண்றது, சரியா தப்பா, ஓ இப்படியும் வந்து தீர்ப்பு பண்ணலாமா, நம்மளை வச்சு என்ன நடக்குது, நம்மளை வச்சு இவ்வளவு வியாபாரம் நடக்குதா? ஏன்னா அதுக்கு முதல்ல அக்ரிமெண்ட் போட்டுட்டு தானே வருவாங்க. அப்படி ஏதாவது பண்ணா கூட இந்த பாரு நீ அக்ரிமெண்ட் போட்டிருக்கான்னு, அப்ப அவங்க பயந்துருவானுங்க, ஓ இப்படி பிரச்சனை நடக்குது இவங்க பெருசானு. அப்ப அப்படிப்பட்ட ஆட்களை கொண்டு வந்து வச்சு போட்டு தானே இவங்க ஜட்ஜ் என்னதே நடுவரா அப்படின்றத பண்றது. சரி, அடுத்தவங்களுக்கு தீர்ப்பு வழங்குறவங்க தாங்க வந்து உருப்படியா இருக்கணுமா இல்லையா? இந்த குக்கு வித் கோமாளி அப்படின்றதுக்கு லக்ஷ்மி அம்மா அவர்கள் ஒரு கான்டெஸ்டனா போயிருக்காங்க. அப்ப அந்த ஷோக்கு போவைக்குள்ளேயே அக்ரிமெண்ட் போடுவாங்க. நான் இப்ப அவங்க இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும் தானே, அவங்க இங்கிலீஷ் படிச்சவங்க, இங்கிலீஷ்ல பேசுவாங்க. அப்ப அக்ரிமெண்ட்ல எல்லாம் அவங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஷோவோட கோமாளி என்ன பண்ணும், குக்கு என்ன பண்ணும், அதை எப்படி தாண்டி வரணும், அப்படி வந்தா தான் அவங்க வின்னர் அப்படி என்பது அந்த ஷோவோட ஃபார்மேட் தெரியும். இன்னைக்கு அந்த ஒரு ஷோல சுனிதா மேம் அவர்கள் வந்து அவங்க கோமாளிக்கான வேலையை பண்ணாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து பாருங்க கோபமே டக்குன்னு வந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கேமரா கிட்ட தப்ப முடியாதுல்ல, கடவுள்கிட்டையும் சரி கேமரா கிட்டையும் சரி தப்ப முடியாது. என்னதான் மேக்கப் போட்டிருந்தாலும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமென்ற மாதிரி வர்ற கோபம் எல்லாம் காட்டி கொடுக்கணும். வந்துச்சு பாரு கோபம், கத்தி போட்டு சேர தள்ளி தள்ளி போட்டு வெளியில போயிட்டாங்க போல இருக்கு. அது டக்குன்னு எடிட் பண்ணி உள்ளுக்கு போட்டுட்டாங்க. எத்தனை மணி நேரம் வெளியில போய் யார் கூட பேசுனாங்க, எப்படி கத்துனாங்க. விசித்ராமா ஒரு ஷோக்கு போயிட்டு நம்மளை அவமானப்படுத்துறாங்கன்னு கால் பண்ணி ஒரு ஆளு கால் பண்ணி விஜய் டிவியோட பேசி அந்த வரலாறு இருக்கு. அதை விட இது பயங்கரம் போல இருக்கு. ஸோ இதுதான் மக்களே, சரிங்களா? ஸோ இப்போ நான் எல்லாமே வந்து எப்படின்னா, நான் நியாயமா பேசுவேன், உண்மையா பேசுவேன். அதுலயுமே சரி, வாயில்லாத பூச்சிகள்கிட்ட நம்ம வந்து கையே வைக்கிற இல்லை, அது நமக்கு தான் பாவம், சரியா? ஆனா சில பேர் என்னன்னா, எவன் வாய் பேச முடியாதோ, எவங்கிட்ட நல்ல பேக்ரவுண்ட் இருக்காதோ அவங்கள வச்சு பிசினஸ் பண்ணுவாங்க நடுவராக இருந்து போட்டு. பட் அவங்களுக்கு கொண்டு வரைக்கும் அவங்களே அந்த விதிகளை மீறுவாங்க. ஸோ விதி மீறல், அந்த ரூல்ஸோட அக்ரிமெண்ட் படி உங்களுக்கு தெரியும் இங்க என்ன இது, இந்த ஷோட ஃபார்மேட் இது என்ன. உடனே கத்துறது, உடனே ஷேரை இதை விடுறது, அது என்ன பழக்கம்? அது என்ன பழக்கம்? ஷேரை வந்து இப்படி தள்ளி விடலாமா, அப்படி போகலாமா? சரிங்களா? ஸோ இது வந்து நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, எனக்கும் வந்து அந்த சில விடயங்களை வந்து பொறுத்து கொள்ள முடியல. அதாவது எப்படி இது சொல்லலாம்னா, இன்னொருத்தனோட ஒரு யாரு இப்ப இது, இப்ப சில பேருக்கு வந்து ஒரு இவங்க வந்து இப்படி பேசக்குள்ள குடும்பத்தோட கதைகளை வந்து சொல்லக்குள்ள அவ இப்படி பண்றான் இப்படி பண்றான்னா அது அப்பாவிகளுக்கு தெரியாது என்ன நடக்குது அப்படின்னு, இது சரியா தப்பான்னு கூட தெரியாது. அவனுங்க பயத்துல ஓ இப்படி வந்துச்சு, கோல் வந்துச்சு, அழைச்சிருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. பட் இதெல்லாமே ஒரு பிஸ்னஸா நடக்குது. ஸோ அப்ப அப்படி வந்து ஒரு பக்கம் பண்ணிக்குள்ள இவங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? இவங்க பண்ணா ஒருத்தனும் கேட்கக்கூடாது, வாயை மூடிக்கொண்டே இருக்கணும். சுனிதா அவர்கள் வந்து பயந்தாங்க பாருங்க, ஐயோ மேம் கோவப்பட்டுட்டாங்க, ஏ போடி போடி, என்னதுக்கு அந்த பயம்? She is just a contestant. நீங்க கான்டெஸ்டன்ட்னா அவங்களும் கான்டெஸ்டன், அவ்வளவுதான், அவ்வளவுதான். உங்களோட வேலை அந்த ஷோவோட ஃபார்மேட் படி சுனிதா மேம் அவர்களோட வேலை குக்கவருக்கு வந்து நம்ம தொந்தரவு கொடுக்கறது, கோமாளித்தனம் பண்றது. அதை அவங்க பண்ணாங்க according to the agreement, according to the show format. So என்னத்துக்கு பயம் வருது? ஏன் எங்க இருந்து இந்த பயம் வந்துச்சு? ஏன் பயம் வரணும் அப்படின்றதான். இதுதான் எல்லாத்துக்கும் வழிவகுக்கிறது. ஒருத்தனுக்கு நல்ல குணம் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கறதுல தப்பே இல்லை, சரியா? மரியாதை கொடுக்கறதுல தப்பே இல்லை. ஒருத்தன் பெரிய பதவியில இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கறதுல தப்பே இல்லை. வேற சில விடயங்கள் இருக்குல்ல, வேற சில விடயங்கள் இருக்குல்ல, அதுக்கு நம்ம பயப்படுறதோ இல்ல மரியாதையை கொடுக்கறதுனாலதான் சில அடக்குமுறைகள் வருது. அது இருக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. ஒருத்தரை மதிக்க வைக்கிறதும் ஒருத்தரை பெரிய இடத்துல கொண்டு போறதும் அவனோட குணமும் அவனோட உழைப்பு அவனோட படிப்பு அவனோட திறமை அதான் இருக்கணுமே தவிர அந்த வேற ஒன்று சொல்லுவாங்கல்ல, நீ நம்மாளுப்பா, அது இருக்கக்கூடாது, சரிங்களா? அதை வச்சுதான் பல பேர் பல இதெல்லாம் பண்றாங்க. அந்த சுனிதா மேம் அவர்களுடைய பயம் எனக்கு புரியலை, ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு? அவங்க அவங்களோட தொழிலை பண்றாங்க, இவ்வளவு கேமரா இருக்கு, ஏன் பயப்படணும்? நான் தான் பண்ணேன், என்னப்ப அப்படின்னு ஒன்றும். ஸோ இப்போ இது வந்து எனக்கு பேசணும்னு தோணுச்சு மக்களே. இது என்னுடைய தளம், அக்ரிமெண்ட் போட்டுட்டு போயிருக்காங்க, அவங்க வந்து பண்றாங்க, அதை நம்ம வந்து பேசுறோம். I wish one day Lakshmi ma'am அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள வரணும். அவங்க வரமாட்டாங்க, வரவே மாட்டாங்க. வந்தாங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும் அப்படி என்பதுதான். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.